ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். சில பேர் வந்து அவங்க கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் வந்து அச்சீவ் பண்ணவே முடியலை. சே ஃபார் அன் எக்ஸாம்பிள், சில பேர் நல்ல மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சில பேர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. வேறு சில காமன் எக்ஸாம்ஸோ வேறு ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சி கண்டினியூஸாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து அதை கிளியர் பண்ண முடியாது. இதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நல்லா படிக்கலை, இல்லை வந்து கொஸ்டின் டஃப்பாக வருது, அதெல்லாம் காரணம் இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த நின்று நிதானமாக யோசிக்கணும். இவங்க இந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது யாருக்காக செய்கிறாங்க அப்படின்றத ஒரு க்ஷணம் நின்று, இது நம்மளுக்காக தான் பண்ணுறோமா, இல்லை நம்மளை யாராவது ஃபோர்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்களா? நிறைய பேர் பேங்க் எக்ஸாம்லாம் எழுதுவாங்க. பேங்க்கில் வேலை பார்த்தா தான் ஒரு செக்யூர்டாக இருக்கும் அப்படின்னு வந்து வீட்டில் ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை காசு வாங்கினாலும் கவர்மெண்ட் காசாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சு அதனால அந்த உந்துதல்னால ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து நம்மளால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபோக்கஸ்டாக பண்ண முடியாது, அதை கிளியர் பண்ணவும் முடியாது. இது நம்மளை அறியாமல் நம்ம ஆழ் மனசில் இருந்து ஒரு எதிர்ப்பு வருது. ஏன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு, ஆசைகள் வேற ஏதோ ஒன்றா இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒத்து வராததுனால நம்மளால் அதை கிளியர் பண்ண முடியல அப்படின்றத வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இனி இந்த மாதிரி நபர்களை சந்திக்கிறப்போ இதை கவனித்து பார்த்து இதை அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு ரீசன் இருக்கும். ஏன்னா நம்மளோட மனசு நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு எது நல்லதுன்றதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை வழிநடத்தி செல்லும். நம்மளுக்கு வந்து அது மேலோட்டமாக பார்க்குறப்போ, ஐயோ நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தோம் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. அது வந்து இந்த இடத்துல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இது ஒரு வேளை நம்மளுக்கு கிடைக்கலன்னா இதை விட பெட்டராக ஒன்று கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்கணும்னு இல்லை, பட் கடந்தாதான் அடுத்தடுத்த லைஃப்பில் இருக்கிற அடுத்தடுத்த விஷயங்களை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை, வாய்ப்புகளை நம்ம பார்த்து முன்னேற முடியும் அப்படின்றது. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா உண்மையிலேயே அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா, இல்லை யாரோட உந்துதல்னால செய்கிறீங்களா, அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தான். Thank you.